வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருபூந்துருத்தி. அதாவது இதுக்கு பேர் திரு அங்கமாலைன்னு சொல்லுவாங்க. இந்த மானிட பிறவி கிடைத்ததற்கு நம்ம இறைவனுக்கு நன்றி கூறணும் இல்லைங்களா? ஆணவ மலம் நீங்கி நலம் பெறவும், ஆணவம் அழியறதுக்கும், நம்ம நல்ல நலம் பெற்று வாழறதுக்கும் ஓத வேண்டிய பதிகம். திருநாவுக்கரசு பாடியருளிய திருப்பதிகம் திரு அங்கமாலைன்னு கூறப்படுகிறது. நமது உடல் அங்கங்கள் ஒவ்வொன்றும் எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை இத்திருப்பதிகம் உணர்த்துகின்றது. இந்த திருப்பதிகத்தை பாராயணம் செய்து அதன்படி நம் வாழ்க்கையை அமைச்சு கொள்ளலாம். நல்லெண்ணமும் வாழ்வு அமைவதோடு பிறவி பயன் நிறைவேறும் என்பது திண்ணம். இது ஒரு 12 வாக்கியந்தாங்க இருக்கு, பார்க்கலாம் வாங்க. தலையே நீ வணங்காய், தலைமாலை தலைக்கு அணிந்து தலையாலே பழி தீரும் தலைவனை தலைவி நீ வணங்காய். தலையோட இது பார்த்துக்கோங்க. கண்கால் கான் மீன்களோ கடல் நஞ்சு உண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்று ஆடும் பிரான் தன்னை கண்கால் காண்மீன்களோ. செவி செவிகால் கேன் மீன்களோ சிவன் எம் இறை செம்பவழ எரிபோரி மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேன் மீன்களோ. முக்கே நீ முரலாய் முதுகாடு உரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய் மதயானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டு அகத்து ஆடும் பிரானை தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர்புன் சடை நின் மலனை மஞ்சாடும் அலைமங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கை கால் கூப்பித் தொழீர் கடிமா மலர் தூவி நின்று பைவாய் பாம்பு அறையார்த்த பரமனை கை கால் கூப்பித் தொழீர். ஆக்கையால் பயன் என் அரண்கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னத இவ் ஆக்கையால் பயன் என். கால்களால் பயன் என் கறைக்கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என். உற்றார் ஆர் உளரோ உயிர் கொண்டு போம் பொழுது குற்றாலத்து உரை கூத்தன் அல்லால் நமக்கு உற்றார் ஆர் உளரோ. இருமாந்து இருப்பன் கொலோ ஈசன் பல்கணத்து எண்ணப்படும் எண்ணப்பட்டு சிறுமான் ஏந்தி தன் சேவடி கீழ் சென்று அங்கு இருமாந்து இருப்பன் கோலோ. தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடா ஓனா தேவனை என் உளே தேடிக்கொண்டேன். அருமையான இத்திருப்பதிகம் நம் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் எதற்கு படைக்கப்பட்டிருக்கின்றன, அவற்றின் பயன் என்ன என்பதையும் ஸ்ரீ திருநாவுக்கரசர் பாடி அருளிருக்கிறார். இத்திருப்பதிகத்தை பாடி நின்று இறைவனுக்கு நன்றி கூறவும் ஆணவளவும் நீங்க வேண்டும். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.